தெரு முக்குக்கு போய் உட்காருங்க. உங்களுக்கு உங்களோட ஷேர் உங்களுக்கு வரும். சரியா?
ம். பட்டு கோவம்.
ம்.
பட்டு கோவம்.
எதுக்கு என்ன பண்ணலாம்?
அவகிட்ட இருந்து புடுங்க போறாருப்பா. ம்.
யார் அந்த ஆல்ரவுண்டர்?
யாருப்பா அது?
எப்பா எனக்கு எந்த பாஷையும் தெரியாதுப்பா, நீ வேற. இல்லப்பா நாகராஜன் வந்துட்டியா அன்பு? ఏమా నువ్వు తిన్నామా? ఎత్తుకున్న చట్నీ కూసుకొని తిన్నామా? అది వేస్ట్ అయిపోతుందిరా చట్నీ. దాన్ని కొనుక్కొని మళ్ళీ సాంబార్.
నా మూతి బాగలేదు నాకు దాని నుంచి నాకు కోపంగా ఉంది.
ఎప్పుడు నేను ఆ మాట చెప్తివి?
ఆఖరిలో சொல்லிட்டேன்.
అయ్యయ్యో, నేను ఆ మాటనే చెప్పలేదు అస్సలు.
నువ్వు చెప్పేసి నాకు
నేను ఏం చెప్పినా తెలిసిన, నీకు ఈ హెయిర్ స్టైల్ వరకు అట్లా ఉంది కట్ చేస్తామని చెప్పిన. అట్లా నేను చెప్పనే లేదురా. అప్పుడు ఎప్పుడు నేను ఆ మాట చెప్పనురా డాడీ.
மூஞ்சி நல்லா இருக்கணும்ல. ராம் மாரி ஃபேஸ் இருந்தா என்ன பண்றது சொல்லு. அக்கா அவர் சொல்றது எதையும் நம்பாதீங்க. இந்த ராம் ஃபுல்லா அப்படிதான் பொய் சொல்வாரு. ராம் மாரி அசிங்கமா பேசுந்தா என்ன பண்றது சொல்லு.
என்னது சர்ச்சு புரியல. எங்க லவ்ல அப்புறம் பண்ணணுமா? ఏమి డాడీ అది? వాడు నిన్నే తిట్టడు.
யார் அது அன்பே?
அன்பு விளக்கமாறு பிஞ்சு போவோம்.
ஆரம்பத்திலே
மரியாதையா கமெண்ட் பண்ணு.
அன்பே ஆரம்பத்திலேயே மாத்தி பேசு. மாத்தி பேசப்பா, மாத்தி பேசு. புதுசு புதுசா பேசாதப்பா.
விளக்கு மாத்தால அடிப்பேனுங்கடா. ஃபேக் ஐடி பீமானி பேமா
இந்த ராம் எங்க அத காணோம். அது வரட்டும், இந்த பக்கம் வரட்டும்.
இதோ ஃபேக் ஐடி பேமானிங்களா? மரியாதையா கமெண்ட் பண்ணுங்கன்னா மரியாதை மரியாதை இல்லாம பேசுனீங்கன்னா மரியாதை இருக்காது.
இந்த ராம் பண்றதே சரியில்லை.
சரியில்லை. எங்க ராம்?
கரெக்டா சொன்னேன்.
என்ன ராம சொல்லல, நான் சும்மா ஃபேக் ஐடி சொன்னேன்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. நான் ராமு தான் சொன்னேன், நீ ராமு தான் சொன்ன.
நான் சொல்லலை ராமெல்லாம். நான் ஏன் சொல்லணும் அவனை?
ராமு தான் சொன்ன.
இப்போ அவன் என்ன பண்ணான்?
ராம் வந்து பிளே பாய்.
ஆமா ராம்.
அத சொல்லு சர்ச்சு, கரெக்டா சொன்ன. அவனுங்கெல்லாம் என்ன லிஸ்ட்டுனே தெரியலப்பா.
ஒரு அக்காவுக்கு பர்த்டே இன்னைக்கு வந்து விஷ் பண்ணியா சொல்லு. ஆ பர்த்டே அதுவுமா இப்படி பண்றியே ராம்.
நேத்து நீ ஏன் விக்டர் அங்க போன்னு சொன்னீங்க? அப்படியே சொல்ல அப்படி சொல்ல மாமா இந்த பக்கம் இருந்திருப்பார் விக்டர். மாமா கிட்ட பேசுன்னு சொல்லியிருப்பேன். மத்தபடி ஏன் சொல்ல போறேன்? தப்பா பேசுறேன்னு எப்படி தெரியும்? தெரியல சர்ச் கரெக்ட். வணக்கம் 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 சக்திவேல் வணக்கம். மாமா நேத்து நைட்டு விஷ் பண்ணிட்டேன்.
அப்படியா?
மாமா நாங்கெல்லாம் நேத்து நைட் பன்னெண்டு மணிக்கு விஷ் பண்ணியாச்சு.
ராம் நீ என்ன போட்டு குடுத்தல்ல, அதனால தான் நான் உன்ட்ட ஒரு வாரமா பேசல.
என்ன போட்டுக்க தராம?
அக்கா கிட்ட போட்டு குடுத்தல்ல ராம்.
என்னான்னு?
ஒரு பிட்டு போதுமா? நூறு பிட்டு போதும் வேணுமான்னுட்டு. அதுலேருந்து நம்ம ரெண்டு பேரும் பாண்டிங் எவ்வளோ தூரமா போயிடுச்சு பாத்தியா?
ஆமா சிஸ்டர், நேத்தும் இன்னைக்கும் ரெண்டு நாள். தமிழ்ல இன்னைக்கு, இங்கிலீஷ்ல நேத்து.
உலகத்திலே உலகத்திலேயே ரெண்டாவது நாள் பொறந்த நாள் கொண்டாடுறது யாராவது பார்த்திருக்கீங்களா?
என்னது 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 தெளிவா சொல்லு. என்னது தெளிவா சொல்லு.
அ ரெண்டாவது நாள் பொறந்த நாள் இன்னைக்கு.
அ ஆமா. ஆ நான் ஆடி பெருக்குல தான் பொறந்தேன் பதினெட்டுல. அதனால இன்னைக்கு. ஆனா நான் ஜென்ரலா வந்து அ சம்டைம் வந்து எனக்கு செகண்ட்ல வரும். ஆடி ப ஆனா நான் ரெண்டுல எல்லாத்துலயும் ஃப்ரூட்ல குடுத்துட்டேன்.
ஆனா நீ சரி கேளு.
ஆ,
ஆனா நீ பொறந்தது என்னவோ முந்தா நாள் தான்.
ஆ, ஆ,
ஆனா பொறந்த நாள் என்னவோ இன்னைக்கு தான்.
ஆ.
இல்ல?
கலாய்க்காத.
இல்ல கலாய்க்கல.
Thank you so much sister. Thank you so much.
என்ன என்ன என்னவாம் அந்த ராமுக்கு சொல்லு?